ஆ போ, ஆ போட்டேன். ஆ கொடுங்க. ஆ கொடு கொடுப்பா, இங்கே வர. ஆ ஆ போ போ. ஆ ஆ சரி. ஆ ஆ போங்க போங்க. ஆ சரி போங்க. ஆ பார்த்தவங்களாம் போங்க. தம்பி வின்சென்ட் ராஜா, வின்சென்ட் ராஜா கூட்டு போங்க அவங்கள. அப்புறம் கீழே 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 போய் சொல்லிடுங்க எல்லாம். ஆ போயிட்டு. ஆ ஆ டக்கு மருது டக்குன்னு அனுப்பிவிடுங்க. மருது மாண்டி அனுப்பி டக்கு டக்கு கீழே போய் சொல்லிடுங்க. முடிச்சிட்டு. ஆ ஆ தகவல் தொழில்நுட்ப மண்டல செயலாளர். ஆ வாங்க ஒரு நிமிஷம். ராஜாத்தியன் எப்படி வாங்க, முன்னாடி வந்துருங்க. அவங்க ராஜாத்தியன் அண்ணே கீழே. ஆ தள்ளாதீங்கப்பா. ஏய் அண்ணே செல்வண்ணே. ஆ சரி. ஆ கொஞ்சம் தம்பி தம்பி அப்படியே சொல்லு, அப்படியே தம்பி டயாச்சு டயாச்சு, கீழே இறங்க சொல்லுங்க. போங்க தம்பி கொஞ்சம் கீழே எல்லாரும் போங்க போங்க. தம்பி அனுப்பிடுங்க டக்குனு. தம்பி அவர் அண்ணன் செல்வம் இருந்தார் பாருங்க, ராமநாதன் ஒன்றிய அண்ணன். வாங்க வாங்க தம்பி, அனுப்பிடுங்க தம்பி, முடிஞ்சு போங்க. ஆ அனுப்பிடுங்க தம்பி. ஆ வாங்க தம்பி. ஆ வாங்க தம்பி. ஆ ஆ அங்கே பாருங்க. ஆ ஆ ஆ தம்பி ஆ போங்க போங்க தம்பி. ஆ சரி வா தம்பி, வா தம்பி, வா. அங்கே பாரு, அங்கே பாரு. ஆ ஆ சரி. ஆ ஆ ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர். நான் அங்கே பாருங்க. ஆ போங்க. ஆ போங்க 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 போங்க. ஆ போ தம்பி, போ தம்பி. ஆ போ தம்பி, வா தம்பி. கேமரா பார்த்துட்டு போங்க, அப்படியே கேமரா பார்த்துட்டு போங்க. கேமரா அங்கே போ, அப்படியே போயிரு. ஆ அங்கேப்பா, அங்கே கேமரா பார்த்துட்டு போங்க அப்படியே. ஆ போப்பா தம்பி.
மிளகாய் வத்தல், மிளகாய் வத்தல்.
மிளகா வத்தல், மிளகா வத்தல் வியாபாரம் சார். ஆ இங்கே பாருங்க, உங்களுக்கு கூப்பிட்டு தான் வரல. ஆ பரவாயில்ல போய். ஆ ஆ போங்க தம்பி. பொதுக்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர். ஆ ஆ போங்க போங்க. ஆ முன்னாடி போங்க, அப்படியே கீழே இறங்கிருங்க. ஆ தம்பி பார்த்தவங்க முன்னாடி போச்சுங்க, பார்த்தோம். ஆமாம். ஆ சரி. ஒன்றிய செயலர் கருப்பையா. அங்கே யார் சமங்கலம்.
ஆ ஆ ஆர்எஸ்மங்கலம் ஒன்றியம் அப்படியே போங்க தம்பி. செந்தில் போ, முடிஞ்சவங்களை இறக்கி விடுங்க, முடிஞ்சவங்களை இறக்கி விடுங்க. ஆ ஆ பையன் பாருங்க. ராஜா ஃபேமிலி. ஆ சார், ஆ வாங்க வாங்க வாங்க, அங்கே வாங்க. ஆமாம் அண்ணன் எங்க வாங்கண்ணே. அப்படி அப்படி போயிருங்க. ஆமாம் அண்ணே ராம் செல்வண்ணே. ஆ சரி வாங்கண்ணே. ஆ போங்க அண்ணே, வாங்கண்ணே. ராஜேந்திரன் வாங்க. ஒன்றிய சார் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. போய் சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க போங்க. ஆ ஆ போங்க, ஆ போங்க, ஆ போங்க போங்க. ஆ ஆ வாங்க வாங்க. பார்த்தவங்களாம் கீழே போயிருங்க, கீழே பார்த்தவங்களாம் இறக்கி விட்டுருங்க. வாங்க வாங்க. ஆ போ, ஆ போங்க, அப்படியே கேமரா பார்த்துட்டு போங்க, அப்படியே அப்படியே போங்க. ஆ போங்க போ. ஆ சரி போங்க. ஒன்றிய செயலாளர் அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ போய் ஏற்பாடுங்க போங்க டீங்க. ஆ கலைப்பிரி மாவட்ட செயலாளர். ஆ போங்க போங்க. ஆ சரி, ஆ சரி, ஆ ஆ ஆ போ போ. ஆ அப்படியே ஊராட்சி மன்ற தலைவர். ஆ போங்க, ஆ போங்க அப்படியே. ஆ ஆ போ போங்க போங்க. வாங்கய்யா வாங்கய்யா. ஆ ரஜினி வாங்க. என்ன என்ன சங்கம் அது? என்ன சங்கம்?
அகில இந்திய அண்ணனுக்கு அகில இந்திய அகமுடையார் மகா
ஆ ஆ ஆ அகில இந்திய அகமுடையார் சங்கத்தினுடைய செயலாளர், பேரவை செயலாளர். ஆமாம் அந்த நீங்கள் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுமையா.
மூர்த்தி
ஆ அங்கே நீங்க மூரு ரஜினி ரஜினி அப்படியே திரும்பிங்க. ஆ சரி, ஆ கையில் விடுங்க, கையில். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ மறைக்காம, ரஜினி மறைக்காம, ரஜினி ஆ தலைவர் மறைக்காதீங்க. ஆ சரி, நன்றி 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 நன்றி. ஆ சரி, ஆ சரி சரி, ஆ வாங்க. ஆ அப்படியே போயிட்டுருங்க. மருது பார்த்தவங்கள இறங்குன்னு சொல்லுங்க, பார்த்து முடிஞ்சவங்களை இறங்கிட்டு சொல்லுங்க. சரவண தம்பி, சரவண முடிஞ்சவங்களை இறக்கி விடுங்க. ஆ வாங்கண்ணே வாங்க வாங்க, போங்க வாங்க வாங்க. ஆமாம். ஆ அகில இந்திய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியோட பொறுப்பாளர்கள், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியோட பொறுப்பாளர். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி. நல்லா அங்கே மறைக்காதீங்க. ஆ அப்படியே போயிருங்க. ஆ ஆ போயிருங்க, அப்படியே போயிருங்க. வாழ்த்துக்கள் தம்பி. அங்கே பாருங்க, அங்கே ஆ அங்கே பாருங்க கொஞ்சம். ஆ ஆ சரி. ஆ ஆ கேமரா பார்த்துட்டு போங்க அப்படியே. ஆ ஆ போங்க. ஆ ஆ என்ன?
வளரும் தமிழக கட்சி.
ஆ அந்தப்பா. ஆ வளரும் தமிழர் கட்சி, வளரும் தமிழர் கட்சி. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க தம்பி. ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்யா. தோல் கேமரா பாரு, அப்படியே போங்க. ஆ அங்கே கேமரா பார்த்துட்டு போங்க. ஆ கை அங்கே கேமரா பார்த்துட்டு வாங்க, கேமரா பாரு. ஆ வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போ, அப்படியே போயிட்டுங்க. ஆ தொழிற்சங்கம் பொறுமையாக வாங்க, வாங்க. ஆ போ வாப்பம். ஆ போ, அங்கே இல்லைப்பா. ஆ ரொம்ப சப்போர்ட் சொல்கிறாரு. ஆ வாங்க. ஆ வாங்க, ஒரு நிமிஷம். போ டேய் தொழிற்சங்கம் அப்படி இல்லைங்க, ஒரு நிமிஷம் வாங்க. வாப்பா, நீ வாயா. அங்கே பாரு, அங்கே பாரு. மாணவரணி, மாணவரணி சார். ஆங்க. ஆ சாமி வாழ்த்துக்கள் சந்தி. ஆ ரைட், முன்னாடி இறக்கிற சொல்லுங்க அப்படியே. ஒருங்கிணைத்தவர் அவர் தான், ஒருங்கிணைப்பாளர். ஆ அப்படியே வேளாங்கண்ணியிலேருந்து ஃபாதர் பேர் என்ன? ஆ கொலைங்க வேலைங்க. ஆ தம்பி, நீங்கள் தம்பி போயிட்டு ஆங்க. இவங்க வேளாங்கண்ணியில் கிறிஸ்தவ நல வாரிய சங்கம் வேளாங்கண்ணியிலேருந்து இருக்காங்க. கொஞ்சம் வேலைங்க. கிறிஸ்தவ நல வாரியம் வேளாங்கண்ணியில் வந்திருக்காங்க. ம் சரி. சுரேஷ், ஆ தஞ்சை சுரேஷ் அங்கே பாருங்க. ஆ போயிருங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாங்க வாங்கய்யா, போங்க. ஆ மாணவரணி மாவட்ட இணைச்சு அங்கே பாரு, அங்கே பாரியா. ஆ போய போய போ. ஆ ஆ தொழிற்சங்கம் ஒவ்வொருத்தா போங்க டக்குன்னு. மாவட்ட செயலாளர் தொழிற்சங்கத்தோடைய மாவட்ட செயலாளர். போங்க போங்க தொழிற்சங்கம். ஆ போங்க போ. ஆ போயிட்டு அப்படியே போயிடு. ஆ போங்க, அப்படியே கேமரா பார்த்துட்டே போங்க. ஆ.